நிமிஷாவின் லப் டப் நிமிடங்கள். கேரள நர்சுக்கு ஏமனில் என்ன நடக்கிறது? ஏமன் நாட்டுக்கு சேர்ந்து அங்கு பார்ட்னர்ஷிப்பில் மருத்துவமனை தொடங்கி தனது பார்ட்னரை கொன்ற இந்திய நர்சுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கேரளா எம்பி மேற்கொண்ட முயற்சி காரணமாக மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளிலும் நிகழும் சட்ட போராட்டங்களும் உணர்வு போராட்டங்களும் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. அப்படி என்ன தப்பு செய்தார் கேரள நர்ஸ் நிமிஷா? ஆமாம், யார் இந்த எம்பி? என்ன நடந்தது? மொழி புரியாத அந்நிய நாடுகளுக்கு பிழைப்பு தேடி போகிறவர்களில் எல்லோரும் ஜெயித்து விடுவார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். சிலர் எப்படியோ ஜெயித்து விடுகிறார்கள். சிலர் வாழ்வில் மிக மோசமான இருள் சூழ்ந்து விடுகிறது. கழுத்தை நெருக்கும் வறுமையுடன் போராடி ஜெயித்து விடலாம் என்று கடைசியில் மரணப்பிடியிலிருந்து தப்பி மீண்டு நின்றிருக்கிறார் நிமிஷா. கேரளாவின் பாலக்காடு அருகே உள்ள கொல்லங்கோடு கிராமத்தை சேர்ந்தவர் நிமிஷா. வறுமையில் இருக்கும் சாதாரண குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் நர்சிங் படிப்பை முடித்து வெளிநாட்டு வேலைக்கு செல்வது கேரளாவில் வழக்கமாக இருக்கிறது. நர்சிங் முடித்த நிமிஷா 2008ஆம் ஆண்டு ஏமன் நாட்டில் பணிபுரிய சென்றார். 3 ஆண்டுகள் கழித்து இந்தியா திரும்பிய அவருக்கு டோமி தாமஸ் என்பவருடன் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு மீண்டும் தனது கணவருடன் ஏமன் நாட்டுக்கு சென்றுள்ளார். சில வருடங்கள் கடந்த நிலையில் எவ்வளவு நாள்கள் தான் சம்பளத்திற்கு வேலை பார்ப்பது, சொந்தமாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தால் நல்லா சம்பாதிக்க முடியும் என்ற எண்ணம் நிமிஷாவுக்கு வருகிறது. ஏமன் நாட்டு சட்டப்படி அந்த நாட்டு குடிமகனாக இருப்பவரே பங்குதாரராக இருந்தால் மட்டுமே சொந்த தொழில் தொடங்க முடியும். இங்குதான் தலால் அப்தோ மஹதி என்ற நபர் அறிமுகம் கிடைத்திருக்கிறது. நிமிஷா பணிபுரிந்த மருத்துவமனைக்கு அடிக்கடி வருபவர் அவர். அதனால் அந்த தம்பதிக்கு அவர் பழக்கமானார். அவரை ஒரு பங்குதாரராக இணைத்து ஹாஸ்பிட்டல் தொடங்குகிறார்கள். நிமிஷாவின் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா கேரளாவில் நடந்தபோது அதற்காக இந்தியா வந்திருந்தார் மஹதி. அந்த அளவுக்கு நிமிஷா குடும்பத்துடன் நெருக்கமாக இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஹாஸ்பிட்டலில் லாபம் வரவே மஹ்திக்கும் பணத்தாசை வர நிமிஷா போட்டோவை மார்பிங் செய்து இருவருக்கும் திருமணம் நடந்தது போல மாற்றிக்கொண்டார். இதனால் யார் கேட்டாலும் திருமணம் நடந்துவிட்டதால் வருமானம் தனக்கே சொந்தம் என்று மஹ்தி கூறியிருக்கிறார். மேலும் நிமிஷாவின் பாஸ்போர்ட்டையும் மஹ்தி பிடுங்கி வைத்துக் கொண்டார். போலீசில் புகார் சொல்லியும் பிரச்சனை சரியாகவில்லை. அப்போது ஒரு ஜெயில் வார்டன் அளித்த மஹ்திக்கு மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொள்ள ஐடியா கொடுத்துள்ளார். அவரது பேச்சை கேட்டு மயக்க மருந்து கொடுத்த போல டோஸ் அதிகமாகி மஹ்தி உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் 2020ஆம் ஆண்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது இறுதி மேல்முறையீடு 2023ஆம் ஆண்டு நிராகரிக்கப்பட்டது. அவர் ஏமன் தலைநகர் சனாவில் உள்ள சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் ஜூலை 16ஆம் தேதி நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் கேரளாவில் உள்ள மூத்த சன்னி தலைவர் காந்தபுரம் AP Abubakar Musliyar Yemen தலைவர்களிடம் நேரடியாக பேசியதால் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டது. இதை கொஞ்சமும் நினைத்து பார்க்காத மஹ்தியின் சகோதரர் தலால் மரண தண்டனையை ஒத்திவைக்கும் முடிவு எதிர்பார்க்காத ஏமாற்றமாக பார்க்கிறார். என்னதான் அதிகாரிகள், மத தலைவர்கள் பலர் அழுத்தம் கொடுத்தாலும் இழப்பீடாக கொடுக்கும் பணத்தை மஹ்தி குடும்பத்தினர் வாங்கவே இல்லை. இந்த கொலையை ஒருபோதும் மறக்க முடியாது. எவ்வளவு காலமானாலும் நிமிஷாவின் மரணம் வரை காத்திருப்போம் என்று கண்கலங்க பேசுகிறார்கள் மஹ்தி குடும்பத்தினர்.
ஏமன் வரலாற்றில் வெளிநாட்டினர் ஒருவருக்கு இந்த வாய்ப்பு கிடைப்பது இதுவே முதல் முறை. வரலாற்றில் இதுவரை நிமிஷா பிரியாவுக்கு மட்டுமே மரண தண்டனையிலிருந்து தற்காலிக விடுதலை கிடைத்துள்ளது. வேறு எந்த வெளிநாட்டினருக்கும் இதுவரை இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் ஹைலைட்டே. நிமிஷா மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது எப்படி? கேரளாவை சேர்ந்த காந்தபுரம் ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார் செய்த போன் கால் மூலமே நிமிஷா தற்காலிகமாக தப்பித்துள்ளார். ஏமனில் இருக்கும் இஸ்லாமிய தலைவர்களுக்கு போன் கால் மூலம் தொடர்பு கொண்டு இந்த தூக்கு தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார். நிமிஷாவின் தண்டனை ஒத்திவைக்கப்பட்டதால் மகிழ்ச்சி என்றாலும் இந்த வழக்கு குறித்த செய்திகள் ஊடகங்களில் தொடர்ந்து வருவதை பற்றி கவலையுடன் உள்ளனர் நிமிஷாவின் குடும்பத்தினர். பாதிக்கப்பட்ட ஏமன் இளைஞரை இழிவுபடுத்தும் விதமாக வரும் ஊடகங்களின் வாதங்களும் விமர்சனங்களும் அவர்களுக்கு நிமிஷாவின் விடுதலையில் சிக்கலை ஏற்படுத்தும் என்று அஞ்சுகிறார்கள். மேலும் ஏமன் சட்டத்தை விமர்சித்து கண்டபடி ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வரும் பதிவுகள் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை தூண்டிவிடும் என்று நிமிஷாவின் குடும்பம் கவலையில் இருக்கிறது. நிமிஷாவை மன்னிக்கும்படி குடும்பத்தினரிடம் மன்றாடும் அவரது தாய் பிரேமகுமாரி அதற்கு பதில் தன் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறேன் என்று கெஞ்சுகிறார். ஆனால் நிமிஷாவை மன்னிக்க மஹ்தி குடும்பம் தயாராக இல்லை என்பதே உண்மை. எனவே தண்டனை தள்ளித்தான் போயிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நிறுத்தப்படவில்லை.